என்னடா ஆளுமை உனக்கு ஸ்டாலினுக்கு? என்ன ஆளுமை? புயல் வருகிறது என்று சொல்கிறார்கள், மரக்காணத்தை கடக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் நீ எங்கே இருந்தாய்? சென்னையிலே மழையே இல்லாத சென்னையிலே படம் காட்டிக் கொண்டிருந்தார். எங்களுடைய எடப்பாடியார் விழுப்புரத்திற்கு வந்த பிறகுதான் இவனுக்கு சூடு சொரண வெக்கன் அப்புறம் விழுப்புரத்துக்கு வரான். மக்கள் எழுச்சி அடைந்து விட்டார்கள். சேத்தால் அடித்து திருத்தப்பட்டார்கள். மக்களை சந்திப்பதற்கு எப்போது நீ அஞ்சுகிறாயோ அப்போதே நீ தோத்துட்ட. அப்பயே நாங்க ஜெயிச்சிட்டோம். இந்த அண்ணா திமுக கடைசி தொண்டன் இருக்கிற வரை இந்த அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற எந்த கொம்பல்ல 100 கருணாநிதி வந்தாலும் ஒன்னும் செய்ய முடியாது. எங்கடா இருக்குது இங்க? எங்க இருக்குது கருத்து வேறுபாடு? எங்க இருக்குது சலசலப்பு? நம்முடைய பலம் நமக்கு தெரியுதோ இல்லையோ, திமுக தெரியும். கூட்டணி வரும், அதை பொதுச்